வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய தினசரி பஞ்சாங்கமானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 5ஆம் நாள் 20/9/2024 சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிடுகின்றோம். இன்றைய விசேஷம் மகாலய பட்சத்தில் 4ஆம் நாள் மகாபரணி புண்ணியகாலம், பரணி நட்சத்திரம் மகாபரணி புண்ணியகாலம். அதாவது மகாலய பட்சத்திலேயே இந்த மகாபரணிங்கிறது ரொம்பவும் விசேஷமாக சொல்லிருக்கு. ஏன் என்ன காரணம்னாக்க, இந்த பரணி நட்சத்திரங்கிறது யமதர்மராஜனுடைய நட்சத்திரம். ஆனால் தான் எல்லாரும் சொல்வா, பரணியில் பிறந்தா ஜகத்தை ஆளுவான்னு. அதாவது இந்த ஜகத்தையே ஆண்டு கொண்டிருக்கின்ற யமதர்மராஜன் எப்படி தர்ம நெறியோடு இருக்கானோ அந்த மாதிரி பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள்லாம் தரணி ஆளுவான்னு வேறு. ஆனால் அதை அவ ஜாதகத்தை பொறுத்து இருக்குது, கிரகங்களை பொறுத்து இருக்குது. அதனால் இன்றைக்கி என்ன பண்ணணும் எல்லாரும் அப்படின்னா, இந்த மகாபரணியில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு அனைத்து மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே, ஆண்கள் அனைவரும் நிச்சயமாக இன்று தர்ப்பணம் செய்ய வேண்டும். எதற்காக தர்ப்பணம் இன்றைக்கி இந்த மகாபரணியில் பண்ணுறீர்கள் அப்படின்னா, உங்களுடைய தாயாரோ தகப்பனாரோ இறந்து விட்டார்கள், அவர்கள் பித்ருலோகத்துக்கு போய் இருக்கிறார்களா இல்லையா என்பது உங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த மகாலய பட்சத்திலே இந்த மகாபரணி புண்ணிய காலத்தில் உங்களுடைய தகப்பனார் தாயாருக்கு தர்ப்பணம் கொடுத்தீர்களே ஆனால் அதனால் யமதர்மராஜன் மனம் மகிழ்ந்து உங்களுடைய தாயார் தகப்பனார் இறந்தவர்களை பித்ருலோகத்துக்கு நிச்சயமாக கண்டிப்பாக அனுப்புவார் 100%. பிண்டமெல்லாம் போடக்கூடாது, வெறும் தர்ப்பணம் மட்டும்தான் பண்ணணும். ஆகவே இன்றைய தினம் மகாலயபக்ஷம் 4ஆம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து மகாலயபட்சத்தின் 4வது நாளான மகாபரணி புண்ணிய காலத்திலே அனைவரும் உங்களது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்து உங்கள் பித்திருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி புரட்டாசி மாதம் 5ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் 20/9/2024. சூரியோதயமானது காலை 6:05:30. அயனம் தட்சிணாயனே. ருது வருஷ ருதௌ. மாதம் பாத்திரவத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி 44 நாழிகை 16 வினாடி. இரவு 11:47:30 வரை. அதன் பிறகு பஞ்சமியாம் பஞ்சமி திதி. இன்றைய சிராத்த திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில்தான் கண்டிப்பாக வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் அவர்களுக்கு இந்த பித்ருகர்மாக்களை வருஷா வருஷம் செய்யக்கூடாது என்றும் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரை, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் 5 நாழிகை, அதாவது காலை 8:05:30 வரை. அதன் பிறகு அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே அதாவது மனித பிறவிகளாக புரட்டாசி மாதத்தில் அஸ்வினி நட்சத்திரம் மற்றும் அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அதுதான் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். ஆகவேதான் இன்றைய தினம் அஸ்வினி நட்சத்திரம் மற்றும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த இரண்டு நட்சத்திரத்திலும் பிறந்தவர்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்றும் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் மகாலயபக்ஷம் 4ஆம் நாள் மகாபரணி புண்ணியகாலம் சங்கஷ்டகர சதுர்த்தி விரதம். அதாவது இந்த மகாலயபட்சத்தில் எந்த விரதங்கள் வந்தாலும் சுவாமிக்கு விரதம் இருக்கக்கூடாது. காரணம் என்னவென்றால் இந்த 15 நாட்களும் பிதற்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம், தெய்வத்துக்கு கிடையாது. ஆகவே இன்றைய தினம் சங்கஷ்டகர சதுர்த்தி விரதத்தை யாரும் கடைபிடிக்க தேவையில்லை. ஆனால் மாலை நேரத்தில் இரவு நேரத்தில் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயக பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கே விநாயக பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு அவருக்கு அருகம்புல் மாலையை சாற்றி சாஷ்டாங்கமாக அவரது திருப்பாதங்களை நமஸ்காரம் செய்து கொண்டு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூரண ஆசியும் நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும். இன்றைய ராகுகாலமானது காலை 9:05:30 முதல் 10:35:30 வரை. யமகண்டமானது பிற்பகல் 1:35:30 முதல் 3:05:30 வரை. குளிகை காலமானது காலை 6:05:30 முதல் 7:35:30 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் மகாலயபட்சம் ஐந்தாம் நாளாக இருப்பதால் காலை முழுவதும் நான்காம் நாளாக இருப்பதால் இன்றைய காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8:05:30 முதல் பிற்பகல் 1:44:30 வரை. அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 1:44 முதல் 30 வினாடி முதல் இரவு 7:23:30 வரை. அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7:23:30 முதல் பின்னிரவு 1:02:30 வரை. அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 1:02:30 முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 6:41 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.